வணக்கம்.
நாங்கள் மலேசியாலேருந்து வந்திருக்கோம். எங்களோட கைட்டு தான் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தார். நாங்கள் வந்து அவரோட இன்றைக்கி நிறைய இடங்கள் போயிட்டு வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து சென்னை வந்திருக்கோம். சென்னையிலேருந்து சரி மொதல் எம்ஜிஆர் சமாதி அந்த மாதிரிலாம் போகலான்னு சொல்லும் போது அவர் சொன்னார், இங்கே சென்னையிலேயே இவரோட சமாதி இருக்குதுன்னு சொல்லிட்டு விஜய் விஜயகாந்தோட சமாதி இருக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார்.
விஜயகாந்த் விஜயகாந்த்
சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்தவரையும் தான் நான் எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு சமாதி கட்டி இவ்வளோ பேருக்கு அன்னதானம் கொடுத்து இப்படி செய்கிறாருன்று. எங்களுக்கு அவரோட ந நடிப்புங்களை நாங்கள் பார்த்துருக்கோம். அவரோட பாடல்கள், அவர் நடித்த படங்களில் உள்ள பாட்டெல்லாம் அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அவரோட படங்களும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட சிறு வயசில் நடித்த படங்கள்லாம். அப்புறம் தான் எங்களோட கைடு சொன்னார், எதனால் அவரோட சமாதி எங்கே கட்டியிருக்காங்க, அவர் செஞ்ச நல்ல காரியங்களை பற்றி அதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்லவும், ஓ இவ்வளோ செஞ்சுருக்காரு. ஒரு மனிதனாக பிறந்து அவர் என்ன நல்லது செய்யணும்னு நினச்சாரோ அது நிறையா செஞ்சுட்டு மக்களுக்காக நிறையா செஞ்சுருக்காரு. அதில் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம், அவர் செஞ்ச நல்ல காரியங்களுக்கு அவருக்கு நல்ல இடத்துல இருப்பாருன்ற இது.
மலேசியால வந்து நீங்க வந்து விஜயகாந்த் கேப்டன் நினைவிடத்துக்கு வந்திருக்கீங்க. இப்போ உங்க ஊர்ல வந்து விஜயகாந்துக்கு ரசிகர் மன்றம்லாம் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை.
அந்த மாதிரிலாம் வைக்க
மலேசியாவில் வந்து ரசிகர் மன்றம் இல்லை, ஆனால் ரசிகர்கள் இருக்காங்க, நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
நிறைய ரசிகர் இருக்காரு.
எல்லா நடிகர்களுக்குமே நான் பொதுவாக சொல்கிறேன், அவருங்க நடிக்கிற படங்களை பார்க்க இப்போ உள்ள வாலிப பிள்ளைங்கள்லாம் இப்போ வர படங்களை தான் லேட்டஸ்ட்டாக பார்க்குறாங்க. இது வந்து வயசு கூட உள்ளவங்க நிறைய பேர் விஜயகாந்த் படம்லாம் நிறைய பேர்.
திரும்ப திரும்ப
மலேசியால வந்து தேட்டருங்கெல்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
ஆ இருக்கு.
விஜயகாந்த் படம்லாம் போட்டிருக்காங்களா?
ஆ வா, எவ்வளோ படம்
ஆ போட்டிருக்காங்க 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 நிறைய படம்
நிறைய படம் போட்டு
அதுல
போட்டிருக்காங்க.
வர படம் எல்லாத்தையும் போட்டுருவாங்க.
உங்களுக்கு அதுல உங்களுக்கு பிடிச்ச படம் விஜயகாந்த் படம் நடிச்ச படம் சொல்லுங்க.
கேப்டன் என்னது
ஐயோயோ நிறைய படம் இருக்கே, டக்குன்னு வர மாட்டேது.
நீங்க சொல்லுங்க.
கேப்டன்
அவரோட அந்த
ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் வானத்தை போல, வானத்தை போல இருக்கு.
ஆ வானத்தை போல ரொம்ப பிடிக்கும்.
ராதிகா என்னது ரேவதி கூட நடித்தது அந்த அவரு, ஆ அந்த அந்த படங்கள் அவரோட பாட்டுங்கெல்லாம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
என் ஆசை மச்சான்.
மலேசியால வந்து நடிகர் சங்க விழா நடத்தினாரு விஜயகாந்த் தலைமையில. அந்த விழாவெல்லாம் நீங்க போனீங்களா?
ஆமா,
பாத்தீங்களா?
இல்லை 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 நாங்கள் போகல.
அப்பெல்லாம் நாங்க போல.
ஏன்னா
அது
ஏன்னா எங்க நாங்க இருக்கிற இடத்துக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம்.
எங்க ஊருக்கும் அவரு ரொம்ப தூரம்.
தூரம். இன்னொன்று வேலை, நாங்களாம் வேலை செய்கிறோம்.
விஜயகாந்த் நினைவிடத்துக்கு வர்றதுக்கு காரணம் என்ன?
ஆ
இங்க வந்ததுக்கு காரணம் என்ன?
எங்களோட உறவினர்களை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். நாங்கெல்லாம் ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம். ஒரு கு
இல்ல, விஜயகாந்த் நினைவிடத்தை பார்க்கணும்னு
ஓ, இங்க வந்து
இங்கே உள்ள
இல்ல இங்க வந்ததுக்கே அவர் இங்க வந்து இவ்வளவு மக்களை பார்த்தது ஒரு நன்மையா இருக்குதுன்னு சொல்லிதான். ஏன்னா இங்க வந்துதான் தெரியுது இவ்வளவு ஒரு நல்லது செஞ்சனால இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க.
நாங்கள் மெரினா பீச்சுக்குள்ள போய் அங்கே உள்ள சமாதிகளை பார்க்கணுன்னு எங்கள் டிரைவர்கிட்ட கேட்டோம்.
பார்த்தது
அப்போ அவர் சொன்னார், வாங்க விஜயகாந்த் சமாதியை நம்ம பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்ததில் தான் நாங்கள் இங்கே வந்தோம். இல்லை
மக்கள் எல்லாம் இந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி இங்க தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு மலேசிய தமிழரா இந்த இடத்துக்கு வந்துருக்கீங்க, நீங்களும் பாக்குறீங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது இந்த இடத்துல வந்து வந்த பிறகு?
அதான் இந்த மக்களை பார்த்தோன்னது ஃபீல் ஆகுதுயா, இவ்வளவு மக்கள் வந்து அப்ப எவ்வளவு செஞ்சிருப்பார்.
இல்லை, இவ்வளோ மக்களை ப அவர் செஞ்ச நல்லது.
இவ்வளவு மக்களை அவர் நல்லது செஞ்சிருக்காரு அப்படி பாக்குறப்ப
ஆ,
அவர் ஆ
ஃபீல் ஆகும்.
அவர் நல்லது செஞ்சனால தான் இவ்வளவு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள்
அவரை தேடி இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க அவ்வளோ பேரும்.
நீங்க விஜயகாந்த் சார் மாதிரி ஏழை எளிய மக்கள்லாம் ஏதாவது நலத்திட்ட உதவிகள்லாம் பண்ணிருக்கீங்களா மலேசியா?
கண்டிப்பா பண்ண கண்டிப்பா கண்டிப்பா பண்ணியிருக்கோம்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக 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 நாங்களும் எங்களை அங்கே மலேசியாலேயும் சரி நாங்களும் அந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இல்லைன்னு இல்லை, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை.
இப்போ அந்த மேடத்தை பாத்தீங்க, இப்போ விஜயகாந்த் சார் ஒய்ஃபை பாத்தீங்க, ஆஹ் அவங்களை பார்த்த பிறகு உங்களுக்கு எந்த சந்தோஷம் சந்தோஷம் பாத்தீங்களா நீங்க?
இல் இல்லை, இன்னும் நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் இந்த சமாதிக்கு தான் இப்போ இதை வந்து இப்படி பார்த்துட்டு போகும்போது தான் நீங்கள் பேசுனீங்க.
அவங்கள பார்க்கல.
வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களா?
அன்னதானம் இங்க அன்னதானம் டெய்லிக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு போடுறாங்க. ஆஹ் நீங்க இங்க வந்து பார்க்கும்போது அன்னதானம் நடந்துட்டு இருக்கு, நீங்க அதை சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை, இன்னும் சாப்பிடல.
இல்லை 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 சாம்பார் சாதம்னு சொல்லி அவங்க என் தம்பி சாப்பிட்டாரு.
அதுக்குதான் நீங்க எல்லாம் கூப்பிட்டுட்டீங்களே.
அவர் சொன்னார் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆஹ் நல்லா இருக்குன்னாங்க. அவங்களா சாப்பிட்டாங்க,
அங்க ஒரு குரூப் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு.
ஆனால் இந்த மாதிரி எல்லாம் மலேசியாவில் செஞ்சதில்லை.
கூப்பிடுறாங்க.
அன்னாடம் இந்த மாதிரி கொடுத்ததில்ல. இங்கே நடக்கிற மாதிரி இல்லை. அங்கே அங்கே வந்து கலந்து எல்லா இனங்களும் இருக்கிற வசதி இது இல்லை.
கேப்டன் பாத்தீங்கன்னா ஷூட்டிங் டைம்ல அவர் என்ன சாப்பிட்றாரோ, நான்வெஜ் இருந்தாலும் நான்வெஜ், வெஜிடேரியன் இருந்தாலும் வெஜிடேரியன், ட்ரிங்க்ஸ் எதா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே அடிமட்ட லேபர் வரைக்கும் அதை தான் சாப்பிடணும்னு விருப்பப்படுவாங்க. மற்ற ஹீரோஸ் எல்லாம் நடிக்கும் போது அவங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக சாப்பாடு வரும், லேபர்ஸ்க்கு தனியாக சாப்பாடு வரும். கேப்டன் மட்டும்தான் அஹ், எல்லாருக்குமே அவர் என்ன சாப்பிட்றாரோ அது எல்லாமே லேபர், அடிமட்ட லேபர் வரைக்கும் அவர் சாப்பாடு அந்த திட்டமே அவர் தான் கொண்டு வந்திருக்காரு. அது உங்களோட கருத்தை சொல்லுங்க.
நல்ல விஷயம்தான், ரொம்ப நல்ல விஷயம் அது.
இயேசு கிறிஸ்து வந்து சொன்னார், நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை நீங்கள் செய்யுங்கன்னு. அதே அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க மனசில் என்ன தோணுது, அவங்க மக்களுக்காக என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து செய் எல்லாருமே மனசில் தோன்றது எல்லாருமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இவர் செஞ்சார். அதுதான் என்னோட என்னோட சிந்தனைக்கு வந்து அதுதான்.
இப்போ நீங்க மலேசியால இருந்து வந்து கேப்டனை பார்த்துருக்கீங்க. இப்போ மலேசியா போனதுக்கு அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாம்
கண்டிப்பாக
கண்டிப்பா
சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக எல்லாருக்கும் நாங்கள் சொல்லுவோம்.
தெரியப்படுத்துவோம்.
ரொம்ப நன்றி உங்க கருத்துக்களை பகிர்ந்து.
நன்றி.
இல்ல ஒண்ணே ஒண்ணு, இது அந்த பையன் வந்து அந்த கருத்தை சொல்லுவான் பாருங்க, கேப்டனோட கருத்து சொல்லியா சொல்லு, என்ன சொன்னாருன்னு வார்த்தை
கரெக்ட். அவருக்கு பிடிச்ச அந்த வார்த்தை அவர் அவர் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
கேப்டனோட ஒரு டைலாக் எனக்கு பிடிக்கும்.
வேகமா.
நம்ம கரண்டை தொட்டால் நமக்கு தான் ஷாக் அடிக்கும், ஆனால் நான் நரசிம்மா, நான் கரண்டை தொட்டால் கரண்டுக்கே ஷாக் அடிக்கும்னு சொல்லுவார்.
நன்றி சார். ரொம்ப நாங்கள் இன்னும் நிறைய இடங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி.